மனப்பான்மை தான் பெரும்பாலான மனிதர்களுக்கு. பாருங்க, எத்தனையோ ஹராமான வியாபாரம், ஹராமா ஏன் செய்யறதுன்னு கேட்டா வேற எப்படி தான் சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்கிறோம். எப்படி சம்பாதிக்கிறது? நீங்களாம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க ஹஸ்ரத்து, நீங்க மேடையில் சொல்லிக்கிட்டே இருங்க, நாங்க பாட்டுக்கு நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கோம் என்று சொல்லக்கூடியவர்கள் பலரை பார்க்கிறோம். எது ஹராம் எது ஹலால் அப்படிங்கிறத சிந்திக்கிறதே கிடையாது, சிந்திப்பதே கிடையாது. சரி, அப்படி சிந்தித்தாலும் கூட இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா சம்பாதிக்கவே முடியாதுங்க என்று சொல்லிக்கொண்டு ஹராமை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். நான் பல இடங்கள்ல பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த ஜும்மாலே கூட நம்ம பள்ளியில சொன்னேன், ஹராம் ஹராம்னு சொன்னா வட்டி வாங்குறது ஹராம், கொலை செய்யறது ஹராம், அடுத்தவனுடைய பொருளை அபகரிப்பது ஹராம், அடிச்சு பிடுங்கிறது கொள்ளை அடிக்கிறது ஹராம். இப்படி பெரிய பெரிய பாவங்கள் தான் அது ஹராம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது பொருளை சம்பாதிப்பதில் இப்படி பெரிய பெரிய பாவங்களின் மூலமாக சம்பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர்களை பார்க்கும் பொழுது 100க்கு 90 பேர் ஹராமான வியாபாரத்தின் மூலமாகத்தான் சம்பாத்தியத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. ஏன்னா கலப்படம் செய்கிறது ஹராம். கலப்படம் செய்வது பொருளிலே இன்னொரு பொருளை, சுத்தமான பொருளிலே மட்டமான பொருளை கலப்படம் செய்வது ஹராம். இந்த ஹராமின் மூலமாக முழுமையாக அவர் ஹராமாக சம்பாதிக்கின்றார் என்பதுதான் பொருளாகும். இவர் எவ்வளவு கலப்படம் செய்கிறாரோ அது மட்டுமல்ல, ஒரு பெரிய தேக்சாவில ஒரு பெரிய தொட்டியில நல்ல நீர் இருக்கின்றது, நல்ல தண்ணீர் இருக்கின்றது. நல்ல தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர்னே வச்சுக்கோங்க. ஒரு பெரிய தொட்டியில 10,000 லிட்டர் கொள்ளக்கூடிய ஒரு தொட்டியில ஜம்ஜம் தண்ணீர் இருக்குது. அதுல ஒரே ஒரு சிறு துளி அளவு, ஒரு துளி அல்லது 2 துளி அளவு நஜீஸ் விழுந்து விடுகின்றது என்று சொன்னால் அது பூராமே நஜீஸ் ஆயிடுது. யாரும் இப்ப ஜம்ஜம் தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஜம்ஜம் தண்ணியுடைய அந்த ஸ்பெஷல், அதனுடைய புனித தன்மை கட்டுவிடுது. ஒரே ஒரு சொட்டு நஜீஸ் தான், ஒரு சொட்டு மூத்திரம், ஒரு சொட்டு கள் மது, அல்ல ஒரு சொட்டு ரத்தம் அதுல விழுந்துருச்சுன்னு சொன்னா யாருமே குடிக்க மாட்டோம். இல்ல அந்த உளுந்த இடத்த மட்டும் நீக்கிட்டு மற்ற இடத்துல குளிச்சுக்குவோம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாமே நஜீஸ் ஆயிடுது, எல்லா தண்ணியும். அதே போல ஹலாலான பொருளாக சம்பாதிக்கின்ற பல பொருள்கள் இருக்கின்றன, ஹராம் கலந்து விடுகின்றது என்று வைத்துக் கொண்டால் மொத்தமாக எல்லாம் சேர்ந்து ஹராமாக ஆகிவிடும். இதை கவனத்தில் கொள்ளுவதே கிடையாது. எத்தனையோ வியாபாரிகள் நம்ம பார்க்கிறோம், பல பொருள்களை கலப்படம் செய்து கலப்படத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த லாபம் இருக்கின்றதே, அது நல்ல பொருளோடு கலக்கும் பொழுது எல்லாம் சேர்ந்து ஹராமாகிவிடும். பல ஹராமா லாட்டரி சீட்டு விற்கிறவங்க எல்லா வியாபாரம் நல்ல வியாபாரமா இருக்கும், லாட்டரி சீட்டும் ஒரு பகுதியில் தனியா வச்சிருப்பார். அல்லது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத பல்வேறு விதமான வியாபாரங்கள். சில கடைகளை நம்ம பார்க்கிறோம், சில ஃபேன்சி ஸ்டோர்ஸ், நல்ல நாகரிகமான சாமான்கள்லாம் வச்சிருப்பாங்க. அதுல சிலைகளையும் வைத்து விற்பனை செய்வார்கள். சிலைகளும் இருக்கும், சில சாமி படங்களும் இருக்கும், சில சாமி படங்களும் இருக்கும். ஏன்னு கேட்டா கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர்கள் வரும் பொழுது பல பொருள்களை வாங்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு பொருள் அவருக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் இது ஒண்ணுக்காக மட்டும் நான் வெளியே போக முடியாது, எல்லாத்தையும் சேர்த்து வெளியே வாங்கிக்கிறேன்னு போயிடுவார். அதனால அவர் அந்த பொருளையும் சேர்த்து விற்க வேண்டிய சூழ்நிலை உடையவராக ஆகிவிடுகின்றார்.
இப்ப அந்த சிலையையோ படத்தையோ அவர் விற்பனை செய்யக்கூடிய நேரத்தில் அது ஹராம், விற்பனை செய்வது ஹராம். எப்படி உபயோகிப்பது ஹராம் என்று இருக்கின்றதோ அதே போன்று விற்பனை செய்வதும் ஹராம். ஒரு பொருளை உபயோகிப்பது ஹராம் என்று சொன்னால் அது சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளும் ஹராம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கள் குடிப்பது மது அருந்துவது ஹராம் என்று சொன்னால் மது சம்பந்தமாக 10 நபர்களை சொல்லி காட்டுகின்றார்கள். வட்டி ஹராம் என்று சொன்னால் வட்டி சம்பந்தமாக 10 நபர்களை சுட்டி காட்டுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாமே ஹராம் என்பதாக. அதே குற்றம் அவருக்கும் உண்டு. அதே போல ஒரு சிலையை வைத்து வணங்குவது ஹராம் என்று சொன்னால் சிலையை விற்பனை செய்வதும் ஹராம். பல்வேறு விதமான ஹராமான முறைகள், பல்வேறு விதமான ஹராமான வியாபாரங்கள் கலந்திருக்கின்றன. அதனால ஜவுளி கடை இருக்குது, அதுலயும் சில நேரங்களில் கலப்படம். கலப்படம்னு சொன்னா அந்த அளக்கக்கூடிய முறையிலே அல்லது குறையுள்ள ஒரு துணியை அவர் குறையை சொல்லி விற்காமல் இருந்தால் அது ஹராம். அளக்கக்கூடிய நேரத்திலே அளவிலே குறை செய்தால் அது ஹராம். மார்க்கத்திலே சட்டங்கள் மிக தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய ஜவுளி வியாபாரி. ஒரு சமயம் ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு ஊருக்கு ஜவுளி கொடுக்கப்பட வேண்டும், அனுப்பப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஹாதிமை கூப்பிட்டு அந்த ஜவுளியுடைய துணிகளை எல்லாம் பேல்களை எல்லாம் சுற்றி கொடுத்து, ஒரே ஒரு துணியிலே இன்ன குறை இருக்கின்றது, நீ முதலாவதாக போன உடனேயே இந்த துணியிலே இன்ன குறை இருக்கின்றது என்பதாக அந்த கொடுப்பவரிடத்திலே வாங்குபவரிடத்திலே சொல்லி நீ கொடுக்க வேண்டும். இதை திரும்ப திரும்ப கட்டாயப்படுத்தி வலியுறுத்தி இமாம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அந்த ஹாதிம் வாங்கிட்டு போனவர் சொல்ல மறந்துட்டார். திரும்பி முதலாவதாக அவர் விற்பனை செய்துவிட்டு பொருளோடு திரும்பி வரக்கூடிய நேரத்தில், அந்த பணத்தை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வந்த உடனே முதல் கேள்வி இதைத்தான் கேட்டாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான் சொன்ன மாதிரி நீ போய் சொன்னையான்னு கேட்டாங்க. இமாம் அவர்கள் நான் மறந்துட்டேன் அப்படின்னாரு அவர். உடனே இமாம் அவர்கள் அவரை கோபித்துக் கொள்ளவில்லை, ஒன்னும் சொல்லல. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அட மொடப்பயில நான் எத்தனை தடவை சொல்லி விட்டேன், நீ பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லுவோம். இமாம் அவர்கள் அவரை கோபித்துக் கொள்ளவில்லை. உடனடியாக என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அந்த பணத்தை வாங்கினாங்க. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு ஸ்டூலை போட்டு உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துகிட்டு போற வர்றவங்களுக்கெல்லாம் அந்த பொருளை அன்பளிப்பு கொடுத்தார்கள். பல